மகிழ்ச்சி மகிழ்ச்சி, எனது வாழ்க்கையில் நான் கண்ட மகிழ்ச்சி. இதை பார்க்குறீங்களே, இந்த கிராமத்துல அறுபத்தி மூணாவது வயசுல நான் கனவு கண்ட கனவு நிறைவேறிக்கிட்டு இருக்குங்க. இதுதாங்க நான் பிறந்த கிராமம். சென்னையில என்னதான் சொந்த வீட்டுல வாழ்ந்தாலும் சுகபோகமா வாழ்ந்தாலும் கிராமத்துல வீடு கட்டணுன்ட்டு ஒரு நாற்பத்தி அஞ்சு வருஷ கனவுங்க. என்னைக்கு எங்க அப்பா இருந்த பிறகு மாபெரும் ஓட்டு வீட்டுல மாடுகள், தோட்டம், துறவு, வயல், நிலம், பத்து ஏக்கர் நிலம் அப்படி வாழ்ந்தாலும் எங்க ஊர்ல நான் வந்து வீடு கட்டணுன்ட்டு நாற்பத்தஞ்சு வருஷமா கனவு கண்டு சிறுக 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 முயற்சி பண்ணி பல தடைகளை தாண்டி ஏடிஎம்கே ஆட்சியில வீடு கிடைக்குமான கனவு கண்டேன், திமுக ஆட்சியில வீடு கிடைக்குமான கனவு கண்டேன். அது எல்லாமே நிறைவேறி இல்லாத மனிதன் எதையும் வென்றாக முடியாது. ஆகையால் தான் எனது வெற்றியை உங்களுக்கு அவ்வப்போது நான் வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, நான் எந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றியுடன் அப்துல்லா. தை ஒன்னாம் தேதி நான் வந்து இஸ்லாத்திலேருந்து முஸ்லீமா மாறி இருந்தா கூட எனது நண்பர்கள் கொத்தனார், ஆசாரி, பிளம்பர், கம்பி பிட்டர் இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, இந்து முறைப்படி நாங்கள் வந்து செய்யணுமாமா, அதுக்கு நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுக்கணும் நாங்கள். அதனால தாங்க இந்த நிகழ்வு. எந்த கிராமம் என்னை வந்து பைத்தியம்னு சொல்லி, எந்த கிராமம் என்னை வந்து பொம்பளை பறிக்குன்னு சொல்லி, எந்த கிராமம் வந்து என்னை ஊரை விட்டு வெட்டினாலோ அந்த கிராமத்துல என்னோட வளர்ப்பு தாய் தந்தை மரியம் அம்மா, மஜித் வாப்பா அவர்களோட துவாவுல, அவர்களோட ஆசையில இன்றைக்கு இந்த வாசக்கால் நட்டு இந்த கிராமத்துல அனைவரும் பாராட்டுற அளவுக்கு நான் வந்து இந்த செயலாற்றி வந்து இது வந்து ஒரு நாள் சேமங்கலத்துல, மறுநாள் சென்னையில, மறுநாள் ஏர்போர்ட்ல, அந்த அளவுக்கு நான் ஓடி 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 கஷ்டப்பட்டு இந்த நிகழ்ச்சியெல்லாம் வீடியோ எடுத்து உடனுக்குடன் நான் போட முடியாதனால மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு மேய்ச்சேன், எங்க மாமா வீட்டு மாடு.
இருக்கேன்.
அதே மாட்டு பொங்கல் கிராமத்துல மிகவும் சந்தோஷமா, அதாவது விரால் மீன் கிடைச்சதுங்க.
எங்கள் அன்னைக்கு
அந்த விரால் மீனை குழம்பு வச்சு சா மனசுக்கு மகிழ்ச்சியா இருந்து. ஆனா ரொம்ப நாள் அங்க தங்க முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா மாமன் மகள் எங்க துபாய் பிரியா வந்து துபாயில இருந்து சென்னைக்கு வந்து சென்னையில இருந்து சேமங்கலத்துக்கு வர்றதா, அதனால அவசர அவசரமா நான் வந்து முதல் நாளே கிளம்பி காணும் பொங்கல் அங்க கொண்டாட முடியாத அளவுக்கு சென்னைக்கு வந்தாங்க.
துபாய்
சென்னையில வந்து நிறைய நிகழ்ச்சிகள், நிறைய தகவல்கள் அனைத்துமே நான் உடனுக்கு உடன் போட முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒய்ஃபை கனெக்ஷன் நெட்டு கம்மி. அதனால வந்து பொங்கலுக்கு கூட நான் சரியான முறையில் வீடியோ போட முடியல. ஒன்லி ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டேன். அந்த ஷார்ட்ஸுக்கு பல பேர் பல விதங்களில் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க.
என்னோட கனவுகள், என்னோட கனவு இமா அப்துல்லா கனவு இல்லம்ங்கிறது என்னோட ஜிஎம்பி ஹவுசிங் சொசைட்டி முதலாளி ஏ ரஃபி மஜித் அவர்கள் உதவியால இந்த வீடுகள்ல, இந்த கிராமத்துல இந்த ஆடுலாம் மேய்து பாருங்க.
இல்லம்.
மாட்டு பொங்கல்னா ஆடு மாடுகளை அழகா மேய வச்சு வயிறு நிறைய புல்லறுத்து போட்டு வயிறு நிறைய அந்த தீவனங்களை கொடுத்து இந்த ஆடுகளை அற்புதமா வளர்த்து எடுத்து நிறைய தகவல்கள் நான் சொல்லுவேன். அந்த தகவல்கள்லாம் சிறு வயசுல நான் அனுபவிச்சேன். அதை இப்ப உள்ள கிராமத்துல சொன்னாக்க பல பேருக்கு புரியாது, பல பேருக்கு தெரியாது. இருந்தாலும் இயற்கையை நேசிக்கும் விவசாயி, ஆடு மாடுகளை நேசிக்கும் ஒரு மனிதனாக நான் சென்னையில வரும்போது சென்னையில என்ன வேலை இருக்கோ அந்த வேலையை செய்வேன். கிராமத்துக்கு போனா கிராமத்துல என்ன வேலை இருக்கோ அந்த வேலையை செய்வேன். அதனாலதான் இந்த மாட்டுப் பொங்கல் மிகவும் சீரோடும் சிறப்போடும் ரொம்ப அற்புதமா அமைஞ்சதுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் விடாமுயற்சி வேணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தோல்விங்கிறத மறந்துட்டு, யாரு என்ன சொன்னாலும் அத்தனையும் மறந்துட்டு உங்களோட செயல் என்னவோ அது நல்ல செயலா இருந்தா, நல்ல முயற்சியா இருந்தா, விடாமுயற்சியா இருந்தா அனைத்து வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. நான் வந்து பொய் புரட்ட சொல்லி உங்ககிட்ட நான் பேர் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இருந்தாலும் என்னோட ஜிஎம்பி மாயவரம் வாசனை யூடியூப் சேனலை ஆயிரத்தி நூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு சில உண்மையான தகவல்களை சொல்லி கொடுத்த மனிதர்கள் மாறிவிட்டார்கள், மறந்து விட்டார்கள். என்னை யாருக்கும் ஞாபகம் இல்லை. நான் லட்சக்கணக்கில் சம்பாதித்து இந்த யூடியூப் மூலமாக கிராமத்திலே வீடு கட்டுகிறேன் என்று சிலர் சொல்கிறார்கள். அது உண்மையாக இருக்கட்டுமே. அது உண்மையா இருந்தாலும் மகிழ்ச்சி தரும் வேலையாக தான் அமையும். எனது விடாமுயற்சியால் நான் எத்தனை தோல்விகள் கண்டிருந்தாலும், எத்தனை மனிதர்கள் என்னை தூற்றினாலும், எத்தனை துன்பங்களை நான் அனுபவித்தாலும் என் விடாமுயற்சியால் பல வெற்றிகளை கண்டுள்ளேன்.
காரணம்
அதே போன்று இந்த ஜிஎம்பி மாயவரம் வாசனை யூடியூப் சேனல் இப்ப துபாய்க்கு துபாய் பொண்ணை வரவேற்கிறதுக்காக போறோம்.
போது
இந்த சேனல்ல நான் போடுற வீடியோக்களை சில பேர் விமர்சனம் பண்றாங்க, சில பேர் லைக் பண்றாங்க, சில பேர் வந்து தொட்டு திரும்பி பார்க்கறதே கிடையாது. பரவாயில்லைங்க, நீங்க தான் நடிச்சா, ஸ்டார் பேசுனா, பெரிய மனிதர்கள் சாதித்தவங்க பேசுனா நீங்க பாப்பீங்க, லைக் போடுவீங்க, அது கமெண்ட் பண்ணுவீங்க.
ஸ்டார்
நாங்கெல்லாம் சாதாரண மனிதர் தானே. இதை பாருங்க, பொங்கல் திருநாளை முன்னிட்டு எல்லாரும் சொந்த ஊருக்கு போனதுனால இந்த ரயில் வந்து காலியா இருக்கு. மெட்ரோ ரயில் எவ்வளவு காலியா இருக்க பாருங்க. ஒரு நேரத்துல எவ்வளவு கூட்டம் நெரிசலா இருக்கும், உட்கார இடம் கிடைக்காது, நிக்க இடம் கிடைக்காது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா காலியான பயணம். நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு போறேன் எங்க மாமா பொண்ணை வரவேற்கிறதுக்கு. அதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து சொல்லுங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணா பிறந்து தன்னால சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கையில துபாய்க்கு போய் துபாயிலிருந்து இப்ப இரண்டாவது முறை மூணாவது முறைக்கு வராங்க. அவங்களோட வளர்ச்சிங்கிறது, அவங்களோட முயற்சிங்கிறது, அவங்களோட சாதனைங்கிறது யாராலையும் நினைச்சு பார்க்க முடியாத சாதனைகளை செய்துகிட்டு இருக்காங்க. அதுதாங்க எந்த மனிதனுமே தன்னோட உழைப்பை வந்து சும்மா வெறுமனை பணத்தை சம்பாரிச்சோம் சேர்த்தோன்னு இல்லாம அடுத்த லெவலுக்கு, அடுத்த திறமைய இலக்கை நோக்கி யார் பயணம் செய்தாலும் அவங்க வெற்றி பெறலாம்.
உழைச்சிட்டு அடுத்த
அவங்களால முடியாது எதுவுமே இல்லை. அதனாலதான் நியூ இயர் அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன் என்னோட சாதனைகளை. அதனாலதான் இந்த பிரியா, துபாய் பிரியான்னு நான் செல்லமா கூப்பிடுவேன். அதோட முயற்சியால தான் இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்கு, இந்த அளவுக்கு சாதனை படைச்சிருக்கு. அதையெல்லாம் உங்களுக்கு பல யூடியூப்ல பல விஷயங்களை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் என்னோட சேனலை ஏன் தான் பார்க்க மறுக்கிறீங்க? நான் எப்படி உங்களுக்கு நன்மையை செஞ்சேனா, நான் எப்படி உங்களுக்கு தீமையை செஞ்சேனா, அல்லது நான் உங்கள் விலகி விட்டனா?
இருந்து
நீங்கள் என்னை விலகினாலும் என் முயற்சி என்னை எப்போதுமே தொடரச் செய்யும். அதனாலதான் இந்த G M B Mayavaram Vasanai YouTube channel இந்த அளவுக்கு ஆயிரத்தி நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இது வரைக்கும் இருக்காங்கனாக்க அவங்கள ஒரு ஐநூறு பேர் பார்த்து ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணாலே நான் சந்தோஷப்படுவேன். அதற்கு யாரும் முன் வரல, அதனால நான் வருத்தப்படல. ஏன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கை என்பது வசந்தத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் விரைவாகவும் முயற்சியுடனும் சரியான பாதையிலே சென்று கொண்டு இருந்தால் நம்மளை தேடி இந்த உலகம் வரும் என்பதற்கு எங்கள் ஸ்ரீ துபாய் பிரியா, சந்திரசேகர் பிரியா நட்புடன் நன்றியுடன் G M B Mayavaram Vasanai YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
மிகவும் பிரியா.
அடுத்து வரும் காலங்களில் இன்னும் சிறந்த வீடியோக்களை உங்களுக்கு தருவேன். நன்றியுடன் அப்துல்லா. வாழ்க வளமுடன், என்றுமே வெற்றி நிச்சயம்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி.